Bigg Boss Tamil season எயிட்டில் இந்த வார எவிக்ஷனில் deepak அவர்கள் எலிமினேட் ஆகிட்டாரு அப்படிங்கிற விஷயம் ரசிகர்கள் மத்தியிலையும் அவருடைய ஃபேமிலி மத்தியிலையும் பெரிய ஷாக் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா தீபக்கை பொறுத்தவரையும் அந்த வீட்லேயே ரொம்பவே ஸ்ட்ராங்கான பிளேயர். எந்த வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு டாஸ்காக இருந்தாலும் சரி, அவர் சூப்பராக பண்ணி முடிக்கக்கூடிய ஒரு ஆளாக தான் பிக் பாஸில் ஹவுஸ்மேட்ஸ் மத்தியில் இருந்தார். பட் இவர் எப்படி எவிக்ட் ஆனாரு? அதுவும் பவித்ரா அவர்கள் இருக்காங்க, சௌந்தர்யா இருக்காங்க, இவங்க யாருமே எதுவுமே அந்த அளவு ஸ்ட்ராங்காக எதுவும் பண்ணலையே, ஆனால் deepak ஏன் எவிக்ட் ஆனாரு அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பலருமே கேள்வி எழுப்பிட்டிருக்காங்க. Bigg Boss டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கு அத்தனை தகுதியும் தீபக்குக்கு இருக்கு. ஆனா எதுக்காக எவிக்ட் பண்ணீங்க, யாரை ஜெயிக்க வைக்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்றீங்க அப்படின்னு பலருமே பிக் பாஸையும் விஜய் சேதுபதியுமே கேள்வி கேட்கிற மாதிரியான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. Bigg Boss Tamil season எயிட்ல அப்போ யார் டைட்டில் வின்னர் ஆவா அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பும் இப்போ எழுந்திருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? Bigg Boss Tamil season எயிட்டோட title winner யாரா இருப்பாங்க? ஒருவேளை சௌந்தர்யா தான் வரப்போறாங்களோ அப்படிங்கிற உங்களுடைய தாட்ஸ் என்னங்கிறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.